நேர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் கரையான் இந்த பூச்சி வீட்டில் வரும் பொழுது நம்ம வீட்டில் என்ன தோஷம் உருவாகும்? அதாவது கரையான் சொல்லும் பொழுது ஒயிட் ஆண்ட் அப்படின்றோம். இப்போல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது பெரிய பெரிய பங்களாவில், பெரிய பெரிய வீட்டில் இந்த பூச்சி வரும் பொழுது சமையல் அறையிலேருந்து பெட்ரூம் வரைக்கும் எல்லாமே கெட்டு போகுது, எல்லா ஃபர்னிச்சரும் கெட்டு போகுது. சில நேரம் நம்முடைய பெரிய பெரிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நாசமாகி விடுகிறது. இது ஏன் வருகிறது ஃபஸ்ட்டு பார்க்கணும். நம்ம எல்லோரும் சொல்லிவிடுவோம், அங்கே வந்து ஏதாவது மண் புத்து இருந்ததுன்னா வரும், அதுக்கப்புறம் சின்ன சிறு எறும்பு வர வாய்ப்புகள் இருந்தால் அது வரும் அப்படின்னு. ஆனால் as per vastu astrology, vastu astrology அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு மனிதன் ஜாதகத்தில் எட்டாம் பாவத்துடைய தசை நடக்கும் பொழுது அல்லது விரயஸ்தானாதிபதியின் தசை நடக்கும் பொழுது இந்த மாதிரி பூச்சிகள் அதிகமாக வரும். அல்லது ஏழரை நாட்டு சனி இருக்கு, அஷ்டம சனி இருக்கு, அர்த்தாஷ்டம சனி இருக்கு, அல்லது கண்டக சனி இருக்கு. இந்த சனி இந்த இடத்தில் இருக்கும் பொழுது உங்களுக்கு மார்காதிபதி தசை நடந்தால் அல்லது விரயஸ்தானாதிபதியின் தசை, விரயம் என்று சொல்லும் பொழுது செலவு, இந்த கிரகத்துடைய தசை நடக்கும் பொழுது உங்க வீட்டில் இந்த பூச்சியுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். அதாவது சாதாரணமாக சொல்லும் பொழுது நமக்கு கஷ்டம் வருகின்ற காலத்துடைய அடையாளம் அடையாளம் இந்த கரையான் பூச்சி வரும் பொழுது நமக்கு கஷ்டம், ஏதாவது பெரிய பிரச்சனை இருக்கு, அதனால தான் ஏன் இது வருது. இது வந்து ஃபஸ்ட்டு நம்ம வடகிழக்கை பார்க்கலாம். வடகிழக்கில் நம்ம பூஜை அறையில் இருந்தால் நம்ம ஜாதகத்தில் குரு பகவானுக்கு சரியான தசை இல்லை என்ற அர்த்தம். அதாவது குரு பகவான் அந்த நேரத்தில் எங்கேயாவது தாக்கப்பட்டு இருக்கிறார், அது பலகீனமாக இருக்கிறார். அப்பொழுதுதான் நம்ம வீட்டின் வடகிழக்கில் கரையான் பூச்சி வந்து சேரும். புக்கில் வந்துடுச்சு. புக்கு வந்து புதன்.
அதாவது புக்கில் டாக்குமெண்ட்டில் இந்த பூச்சி வரும் பொழுது நமக்கு பல்லில் நோய் இருக்கு என்ற அர்த்தம். நமக்கும் நம்ம தங்கச்சிக்கும் சரி இல்லை. அப்பொழுதுதான் நம்ம வீட்டில் இருக்கிற புக்கில் வந்து இந்த பூச்சி வந்து தாக்கும் என்று சொல்லலாம். அதுக்கப்புறம் தென்கிழக்கில் சமையல் அறையில், தென்கிழக்குலையோ சமையல் அறையிலோ இந்த பூச்சி தாக்கும் பொழுது நமக்கு நியூ சோர்ஸ் ஜென்ரேட் பண்ண முடியல, புது வருமானம் வரலை அப்படின்னு சொல்கிற நேரத்தில் இந்த பூச்சி தென் வீட்டின் தென்கிழக்கில் வந்து தாக்கும். உஷாராக இருக்கணும். அதுக்கப்புறம் இந்த தாக்கும் பொழுது தெற்கு மத்திய பாகத்தில் தாங்குதுன்னா, தாக்கி இருக்கு அப்படின்னா நம்ம வீட்டில் செவ்வாய் சரியில்லை, அண்ணன் தம்பிங்களுடைய பிரச்சனை இருக்கும். அந்த நேரம் அங்கே அதிகமாக இந்த பூச்சியின் பிரச்சனை இருக்கும். தென்மேற்கு நம்ம பெட்ரூமு அப்படின்னு சொல்லும் பொழுது நம்முடைய சுக்கிரன், சனி இவர்களுடைய தசை அந்த மாதிரி ஏதாவது கெட்டு போயிருந்தால், பலகீனமாக இருந்தால் அந்த திசையில் தாக்கும். அதே நேரத்தில் கணவன் மனைவி உறவுகள் சரியாக இல்லை, ரெண்டு பேருக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு, அப்பொழுது அந்த திசையில் இந்த பிரச்சனை அதிகமாக உருவாகும். அல்லது ஒரு மனிதனுக்கு கடன் அதிகமாக ஏறிவிட்டது, கடன்காரனுக்கெல்லாம் இவன் பயந்து பயந்து ஓடுறான் அப்படின்னா இவனுக்கு அந்த திசையில் இந்த பிரச்சனை உருவாகுது என்ற அர்த்தம். வடமேற்கு திசை சந்திரன், தூக்கம் சரியாக வரவில்லை, தூக்க பிரச்சனை இருக்கிறது, மனநோய் இருக்கு, அப்பொழுதுதான் வடமேற்கு திசையில் இந்த பிரச்சனை உருவாகும். மேற்கு மத்திய பகுதி, அதுக்கு அதிபதி பகவான் சனி பகவான். சனி பகவான் மேற்கு மத்திய பகுதியின் அதிபதியாக இருந்து அந்த இடத்தில் இந்த கரையான் பூச்சி தாக்குது அப்படின்னா முது தண்டு வியாதி, காலில் நோய், வெளிநாட்டு போகும்போது இருக்கின்ற தடைகள் எல்லாம் அதிலிருந்து தான் நாம் பார்க்க வேண்டும். வடக்கு மத்திய பகுதி, வடக்கு மத்திய பகுதியில் கரையான் தாக்கும் பொழுது நம்ம வீட்டுக்கு லக்ஷ்மி சரி வரவில்லை, புதன் கெட்டு போயிட்டார் என்ற அர்த்தம். இந்த கரையான் பூச்சி எந்த வீட்டில் எந்த திசையில் வந்தாலும் அது தவறு, சரியானது அல்ல.
இப்பொழுது என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் நீங்கள்லாம் சொல்லுவீங்க, சார் நாங்கள் ஸ்ப்ரே அடித்தோம், வீட்டுக்கு மெடிக்கேஷன் பண்ணோம், இதெல்லாமே செஞ்சோம். ஆனால் நான் சொல்கிற ஒரே ஒரு பரிகாரம் பண்ணுங்க. என்னது? ஒரு தேங்காய் எடுத்துட்டு, கொப்பரை தேங்காய் எடுத்துகிட்டு கொஞ்சம் மேலே கட் பண்ணிவிடுங்க. அதில் அரிசி, சர்க்கரை அல்லது கோதுமை மாவு, சர்க்கரை, நெய் ரொப்பிட்டு சனிக்கிழமை வீட்டில் வச்சிடுங்க. அதை கொஞ்சம் கட்டிடுங்க சிவப்பு நூலில். ஞாயிற்றுக்கிழமை காலையில் அரச மரமோ ஆலமரம் கீழே சீக்கிரம் போய் சூரியன் உதிக்கிறது முன்னே போய் அதை போய் அங்கே நோண்டிட்டு கொஞ்சம் அதை வச்சுட்டு புதைச்சிட்டு வந்துடுங்க. கண்டிப்பாக இந்த தோஷம் நீங்கி நீங்கள் சந்தோஷமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.